சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன் அருகில் இருந்து கொண்டு உன் கண்களுக்கு மறைவாக இருந்து உன்னை ரசித்து பார்த்து கொண்டு உன் மீது உயிராக இருந்து உன்னோடு வாழ்ந்தால் வாழ்க்கை சுகமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நபரை பற்றித்தான் உன்னிடத்தில் கூற வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, பாசம் என்பது எல்லோரிடத்திலும் இருந்து கிடைத்து விடாது. உனக்கு இப்போது கிடைக்கும் அன்பானது நான் சொல்கிறேன், எழுதி வைத்துக்கொள். இன்று வரை எவரிடத்திலும் நீ காணாத ஒரு அன்பு தான் உனக்காக காத்திருக்கிறது. உன் மீது ஆசை கொண்டு உன்னோடு வாழ வேண்டும் என்று நினைக்கும் அந்த உறவு உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும். நீ தேடும் உறவை பார்த்திலும் உன்னை தேடி வரும் உறவை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். அப்படி இங்கே யாரும் அதை எதிர்பார்ப்பதில்லை. தான் தேடுவது கிடைக்கவில்லை என்றதும் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். தன்னை தேடி வரும் எதுவும் அதற்கு தகுதி இல்லை என்று ஒதுக்கி விடுகிறார்கள். உன்னை தேடி வருகிறது என்பதால் மட்டுமே தகுதி இழந்து நிற்கும் இந்த உறவு நீ ஏற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, எல்லா விதத்திலும் உனக்கு மேலாகத்தான் இருக்கும். இந்த உறவு உன்னை விட்டு ஒளிந்து விடாது, ஓடியும் விடாது. உன்னை அன்பாகவும் பணிவாகவும் பாசமாகவும் பார்த்து கொள்ள இது போல எவராலும் முடியாது. என்னுடைய முடிவு ஏற்றுக்கொள்வாயா? வாழ்க்கையில் நீயே தேடிச் சென்றாலும் இது போல ஒரு உறவு கிடைக்காது. அந்த உறவின் பெயரையும் இந்த உறவு யார் என்றும் வெளிச்சத்திற்கு கட்டாயம் உன் சாயப்பா காட்டத்தான் போகிறேன். ஏனென்றால் இந்த வாய்ப்பை இழந்துவிட்டால் தன்னந்தனியாக நிற்கும் என் குழந்தை காண முடியாது. அதற்காக எப்பாடுபட்டாவது உன்னோடு இந்த உறவை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். என் முடிவை எவராலும் மாற்ற முடியாது என்பது உனக்கு தெரியும். ஏற்றுக்கொள். தகுதியில்லை என்று ஒதுக்கி வைத்திருக்கும் இந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொண்டு வாழ்வை தொட என் வாழ்த்துக்கள் குழந்தையே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நிச்சயமாக வெற்றிகரமாக முடித்து தருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.